ஹாய், DailyTest Tamil சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேசிய கட்சிகளும் அதன் சின்னங்களும் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி தேசிய கட்சின்னா என்ன, தேசிய கட்சி எப்படி அங்கீகரிக்கப்படுகிறது, அதன் அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு பார்ப்போம். தேசிய கட்சி என்பது இந்தியா முழுவதும் நடைபெறும் தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சி தான் தேசிய கட்சின்றாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிடும் கட்சி தான் தேசிய கட்சி. நெக்ஸ்ட்டு, தேசிய கட்சி குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும். இதோட நிபந்தனைகளை பின்னாடி பார்ப்போம். இது தனக்கென பிரத்யேகமான சின்னத்தை நாடு முழுவதும் கொண்டிருக்கும். நெக்ஸ்ட்டு, இது மாநில, தேசிய மற்றும் சர்வதேச விவகாரங்களை தீர்த்து வைக்கிறது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, தேசிய கட்சிகள் அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனைகள். அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சியை எப்படி தேசிய கட்சி என்று அங்கீகரிக்கப்படுதுன்னா, மக்களவைத் தேர்தலில் அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் ஒரு கட்சி வந்து 6% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் 6% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவை, பார்த்துங்க, 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். நெக்ஸ்ட்டு, இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் வந்து மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். பார்த்துக்கங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, தேசிய கட்சிகள் மொத்தம் 6 கட்சிகள் உள்ளன. அது என்னென்னு பார்ப்போம். ஆம் ஆத்மி கட்சி, ஏஏபின்னு சொல்லுவாங்க. இதன் சின்னம் வந்து துடைப்பம். இது யார் நிறுவியவர்னா அரவிந்த் கெஜ்ரிவால். இதன் தலைவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இது எப்போது தொடங்கப்பட்டதுன்னா 2012 நவம்பர் 26 வந்து தொடங்கியிருப்பார். இதனுடைய அரசியல் நிலைப்பாடு மையம் முதல் மத்திய இடது வரை. இந்த மையம்னா என்ன, இடதுசாரின்னா என்ன, வலதுசாரின்னா என்னன்னா, வலதுசாரி என்பவர் வந்து மாற்றத்தை வேண்டாதோர், இடதுசாரி என்பது மாற்றத்தை வேண்டுவோர், மையம் என்பது இரண்டுக்கும் பொதுவான நிலைப்பாடு உடையவர். நெக்ஸ்ட்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இதன் சின்னம் வந்து கதிர் அருவாள் சுத்தியல். இதன் பொதுச் செயலாளர் வந்து டி ராஜா 2019 தலைமை வகித்திருப்பார். இது எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1925 டிசம்பர் 26 வந்து கம்யூனிஸ்ட் கட்சின்னு உருவாயிருக்கும். இது 1964 வந்து கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 7வது மாநாட்டில் வந்து இது வந்து ஸ்பிளிட் ஆகிருக்கும்.
அரசியல் நிலைப்பாடு, இதனுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து இடதுசாரி முதல் தீவிர இடதுசாரி, அது மாற்றத்தை வேண்டுவோர். நெக்ஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸ், இதன் சின்னம் வந்து கை. இதன் நிறுவனர் வந்து Allan Octavian Hume, WC Banerjee, Surendranath Banerjee, Dadabhai Naoroji போன்றவர்கள் இருப்பாங்க. இது எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1885 டிசம்பர் 28 வந்து நிறுவியிருப்பாங்க. இதனுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து மையம். இது எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா பிரிட்டிஷ் ஆட்சியின் போது படித்த இந்தியர்களுக்கு அரசாங்கத்தில் அதிக பங்கை பெறுவதும் அவர்களுக்கும் பிரிட்டிஷ் ராஜ்யத்துக்கும் இடையே குடிமை மற்றும் அரசியல் உரையாடலுக்கான தளத்தை உருவாக்குவதும் இதன் நோக்கமாக இருந்தது. இதற்கு ஒப்புதல் கொடுத்தவர் அப்போது இருந்த வந்து டப்ரின் பிரபு தான் இதற்கு ஒப்புதல் கொடுத்திருப்பார். இதன் முதல் கூட்டத்தை தலைமையேற்றிருப்பவர் வந்து ஏஓ ஹியூம் தான் பம்பாயில் வந்து முதல் கூட்டத்தை நடத்தியிருப்பார். இந்த முதல் காங்கிரஸின் முதல் தலைவராக இருந்தவர் வந்து WC Banerjee. Bharatiya Janata கட்சி பிஜேபி என்று அழைப்பாங்க. இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இதன் சின்னம் வந்து தாமரை. நாடாளுமன்ற தலைவர் வந்து நரேந்திர மோடி ஐயா அவர்கள். இது எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1980 ஏப்ரல் 6 நிறுவப்பட்டிருக்கும். இதனுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து வலதுசாரி. நெக்ஸ்ட்டு பகுஜன் சமாஜ் கட்சி, இதன் சின்னம் வந்து யானை. இது எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1984 ஏப்ரல் 14 நிறுவப்பட்டிருக்கும். இதனுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து மைய இடது. நெக்ஸ்ட்டு ஐக்கிய மக்கள் கட்சி NPPன்னு அழைப்பாங்க. இதன் சின்னம். நெக்ஸ்ட்டு ஐக்கிய மக்கள் கட்சி NPPன்னு அழைப்பாங்க. இதன் சின்னம் வந்து புத்தகம். இதன் நிறுவனர் வந்து BA Sangma, அவர் தான் இந்த கட்சியை தொடங்கியிருப்பார். இது எப்போது தொடங்கப்பட்டதுன்னா 2013 ஜனவரி 6 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இதனுடைய அரசியல் நிலைப்பாடு வந்து மைய வலதுசாரி.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதை ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி சில மாநில கட்சிகளின் சின்னங்கள் பார்த்து வந்துடுவோம். தேசியவாத காங்கிரஸ் கட்சி 1999 தொடங்கப்பட்டது. இதன் சின்னம் வந்து கடிகாரம். நெக்ஸ்ட்டு அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ், இது எப்போது தொடங்கப்பட்டதுன்னா 1998 தொடங்கியிருப்பாங்க. இதனுடைய சின்னம் இரு பூக்கள் மற்றும் பொருட்கள். நெக்ஸ்ட்டு தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதி, இது 2001 தொடங்கப்பட்டிருக்கும். 2022 வந்து பாரத் ராஷ்ட்ரிய சமிதி என்று பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. இதன் சின்னம் வந்து கார். நெக்ஸ்ட்டு அசாம் கன பரிஷத், இது எப்போது தொடங்கப்பட்டதுன்னா 1985 தொடங்கப்பட்டது. இதன் சின்னம் வந்து யானை. அகில இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி, இதன் சின்னம் வந்து பூட்டு மற்றும் சாவி.
அப்போ பாருங்கள், அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, இதன் சின்னம் வந்து இரு பூக்கள் மற்றும் புற்கள். பார்த்தோம், இது சரி. தேசியவாத காங்கிரஸ் கட்சி, இதன் சின்னம் வந்து கடிகாரம், அதுவும் சரி. தெலுங்கானா ராஷ்டிர சமிதி, இதன் சின்னம் வந்து கார். இது 2022இல் வந்து பாரத் ராஷ்டிர சமிதின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க, பார்த்துங்க. அசாம் கன பரிஷத், இதனுடைய சின்னம் வந்து யானை வரணும், பூட்டு மற்றும் சாவின்னு கொடுத்துருக்காங்க. பூட்டு மற்றும் சாவி எந்த கட்சியின் சின்னம்னா அகில இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி, இந்த கட்சியின் சின்னம் தான் பூட்டு மற்றும் சாவி. அப்போது 1 2 3 3 இணைகள் மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி தான் சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.